ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் குழந்தைய ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு முன்னாடி Multiple Intelligence Test எடுக்க வேண்டியது எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளாரிட்டி செஷன் தான் இந்த வீடியோ. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு குழந்தைக்கு Multiple Intelligence Test தேவையா அப்படின்னு கேள்வி உங்களுக்கு வரலாம். கண்டிப்பாக தேவை. ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் குழந்தை உங்ககிட்ட தான் பழகியிருக்கும், புரியுது இல்லைங்களா? அப்போது உங்களுடைய மேல்பார்வை இல்லாமல் டோட்டலாக ஒரு வித்தியாசமான ஒரு புது சூழலில் அந்த குழந்தையை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தையினுடைய உணர்வுகளையும் அந்த குழந்தையினுடைய லேர்னிங் பேட்டர்னை பற்றியும் அந்த குழந்தையினுடைய வித்தியாசமான திறன்களை பற்றியும் பேரண்ட்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த குழந்தைய அகடமிக் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நீங்கள் வழிநடத்த முடியும். என்னென்னலாம் பிரச்சனை இருக்குது பேரண்ட்ஸ்க்கு பர்டிகுலராக இந்த ஒரு டைம் ஃபேஸ்க்குள்ள அப்படின்னா, குழந்தைங்க வீட்டில் ரிலாக்ஸாக சாப்பிட்டு ரிலாக்ஸாக விளையாடி இந்த மாதிரி ஒரு சூழலை அனுபவிச்சிருப்பாங்க. இப்போ ஸ்கூலுக்கு போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய ஹேபிட்ஸ் எல்லாமே கொஞ்சம் அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டிய தேவை இருக்கும். அப்போது கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு ஒரு புது மன அழுத்தத்தை உருவாக்கும். அது உங்களுக்கு மட்டும் கிடையாது, குழந்தைக்கும் சேர்த்து ஒரு மன அழுத்தம் உருவாகும். அப்போது ஒரு குழந்தை எதன் அடிப்படையில் உணவை தேர்வு செய்கிறாங்க, எதன் அடிப்படையில் அவங்களுக்கு உணர்வுகள் வேலை செய்யுது, அப்போது எந்தெந்த உணர்வுகள் எந்தெந்த மாதிரி அவங்கள இம்பேக்ட் பண்ணுது, அப்போ அவங்களுக்கு கூட ஃபைவ் சென்சஸ் எந்தெந்த அளவீட்டில் இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக ஒரு பேரண்ட் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த சைல்டு கூட நீங்கள் தொடர்ந்து ஒரு நல்ல பாண்டேஜில் இருக்க முடியும். ஸோ ஒரு சைல்டு சைல்டுக்கும் பேரண்ட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டேஜை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கே முதல் கட்டத்தில் இந்த டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ரெண்டாவது, குழந்தையினுடைய லேர்னிங் பேட்டர்னை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதாவது அவங்களுடைய லேர்னிங் ஸ்டைல், விஷுவல் ஸ்டைலில் லேர்ன் பண்ணுறாங்களா, ஆடிட்ரி ஸ்டைலில் லேர்ன் பண்ணுறாங்களா, இல்லை கைனஸ்தட்டிக் ஸ்டை ஸ்டைலில் லேர்ன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத, அந்த குழந்தை எந்த வகையாக சார்ந்தது அப்படிங்கிறத ஒரு பேரண்ட் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் தானே. ஏன் பேரண்டிங்காக மட்டும் கிடையாது, அந்த குழந்தையினுடைய கற்றல் முறைக்கு ஏற்ப நீங்கள் ஸ்கூலை செலக்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த குழந்தையால் நல்ல விதமாக படிக்க முடியும், ஆர்வமாக படிக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் புதுமைகள், அது விருப்ப புதுமையான ஒரு சூழலுக்குள்ளே போகும்போது குழந்தை அந்த ஸ்கூலுக்கு விரும்பி போகணும் இல்லையா? அப்போது அந்த குழந்தையினுடைய லேர்னிங் ஸ்டைலை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த டெஸ்ட் ரொம்ப உதவியாக இருக்கும். மூணாவது விஷயம், குழந்தையினுடைய இன்பார்ன் ஸ்கில்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதாவது இன்னேட் டேலண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் குழந்தைகள் வெளிப்படுத்தாத, ஆனால் அவங்களுக்குள்ள மறைந்திருக்கக்கூடிய திறன்களை பற்றி பெற்றோர் நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்? நம்முடைய மூளை அப்படிங்கிறது பன்முக நுண்ணறிவு சார்ந்தது. அதாவது இது ஒரே ஒரு ஐக்யூ சார்ந்தது கிடையாது. இதில் மல்டிபிள் இன்டெலிஜென்சஸ் அடங்கி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்கோம். அப்போது ஒரு குழந்தைக்கு மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அல்லது பெயிண்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இல்லை கேம்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இல்லை ஸ்போர்ட்ஸுக்கு அந்த சைல்டு வந்து ஃபிட்டாக இருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிடலாம் இந்த Multiple Intelligence டெஸ்ட்டில். அப்போது அந்த குழந்தைக்கு ஸ்போர்ட்ஸு, ப்ரொஃபஷனல் ஸ்போர்ட்ஸுக்கு அந்த குழந்தை வந்து கேப்பபிள் அப்படின்னு தெரிஞ்சால் ரொம்ப ஆரம்ப காலத்திலிருந்தே அவங்களுக்கு உண்டான ஸ்பெஷல் கோச்சிங் வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இது ஒரு வகை. இன்னொன்று, ஒவ்வொரு குழந்தைக்கும் வீக்கர் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். அந்த வீக்கர் இன்டெலிஜென்ஸை நீங்கள் ட்ரெயின் பண்ணி அதை ஸ்ட்ரென்த்தாக மாற்றணும்னா நிச்சயமாக இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மூலமாக அவங்களுக்கு ரொம்ப சுலபமாக, ரொம்ப வேகமாக, இன்னும் திறமையாக நீங்கள் அவங்கள வளர்க்க உதவும். ஆக அவங்களோட இன்னர் டேலண்ட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த டெஸ்ட் ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போது இந்த மூணையும் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு அகடமிக் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அந்த குழந்தையை நீங்கள் படிக்க வைக்க முடியும். அதாவது ஸ்கூலுக்கு போனதுமே நம்ம குழந்தைங்க ராக்கெட் இன்ஜினியர் ஆயிடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இன்னைக்கு சராசரியாக நிறைய பெற்றோர்கள்கிட்ட வந்துருச்சு. ஆக இதுக்காக அந்த குழந்தையை எவ்வளவுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, தேவை இருக்கா இல்லை தேவை இல்லையான்னு தெரியாமலேயே நிறைய விதமான ஸ்பெஷல் கிளாஸஸ்க்கு அந்த குழந்தைய போட்டு அழுத்துற ஒரு பழக்கம் பெற்றோர்கள் மத்தியிலே ஒரு ஃபேஷனாகவே வளர்ந்துட்டுருக்கு. Multiple Intelligence வழியாக என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அந்த குழந்தையினுடைய பெக்யூலியர் இன்ட்ரெஸ்ட் எந்த ஃபீல்டில் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ஆரம்ப காலத்திலேயே நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும் Multiple Intelligence Test எடுத்து பார்க்குறதன் வழி. அப்படி பார்க்கும்போது மட்டும்தான் அந்த ஒரு குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட்டை மையப்படுத்தி அது ஒவ்வொரு பாடத்தையும் கற்றுக்கும். அப்போது ஒரு குழந்தை பாடங்களை ஆர்வமாக கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாலே அந்த பாடம் எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா, அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் சம்பந்தப்பட்டு அதன் மையமாக அந்த பாடம் முக்கியம் அப்படிங்கிறத அந்த குழந்தை உணரும் போது அதனுடைய ஆர்வம் இன்னும் அதிகமாகும். அப்போது எந்த ஒரு கட்டத்திலையுமே இந்த அகடமிக் எஜுகேஷன் அப்படிங்கிறது அந்த சைல்டுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே தோணாது. இன்னும் சொல்லப்போனால் தான் எதை சாதிக்கணும்னு அந்த குழந்தை நினைக்கிறதோ அதையே இந்த கல்வி தான் வளர்த்து கொடுக்கும், அதுக்கான அஸ்திவாரத்தை இந்த கல்வி தான் உருவாக்கும் அப்படிங்கிறத அந்த குழந்தைக்கு எப்போ புரியுதோ அப்போ அந்த குழந்தைக்கு படிப்பு மேலே இருக்கக்கூடிய ஆர்வம் இன்னும் மிகுதியாக வரும் அப்படிங்கிறது உண்மை. ஆக இந்த பதிவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகள் திறன்களை பெற்றோர் எவ்வளவு சீக்கிரமாக தெரிஞ்சுக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த குழந்தைய மிக சிறப்பாக வளர்க்கறதுக்கு உண்டான கால அவகாசம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இங்கே சரியாக புரிஞ்சுக்கணும். ஆக ஒரு சைல்டுக்கு, ஒரு குழந்தைக்கு பள்ளிக்கூடத்தில் சேர்த்தறதுக்கு முன்னாடியே இந்த டெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒருவேளை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சா, முதல் கட்டமாக எட்டு வயசு நிறையறதுக்கு முன்னாடியாவது இந்த டெஸ்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்துட்டா உங்கள் குழந்தைய சிரமப்படுத்தாமல், நீங்களும் சிரமப்படாமல், ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த குழந்தைய வளர்க்க முடியும். ஆக இந்த வாய்ப்பை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. நன்றி.